பாருங்கள், இது ரெட் கலர் பட்டு ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டு ரோஸு பாருங்கள். இதெல்லாம் ஏற்கனவே ஒரு 3 பூ பறிச்சிட்டேன். இப்போ அது அடுத்து கீழெல்லாம் பட்ஸ் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் விரியலை, இது பறிக்கவே மனசு வரல, இன்னும் விரியலை. இதெல்லாம் இப்போ நான் இன்றைக்கி இருந்து நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் இன்னும் அங்கே வேறு இருக்குது. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அதையும். இந்த வர ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலர் ரோஸு. இப்போ இது பூ பூத்துருச்சா, இது 2 நாள் ஆச்சு, அப்படியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பட்ஸ் இருக்குது. இன்னமும் அடுத்தடுத்து கிளையிலையும் பட்ஸ் வைக்கிது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கறதுக்கே எனக்கு. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு வந்து நம்மளும் இதெல்லாம் பண்ணணும்னு இருக்கும். நீங்கள் நிறைய பண்ணுறவங்களாம் இருப்பீங்க. நான் இப்போ இதை புதுசாக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே நான் மாடி தோட்டம் வச்சுருந்தேன். இப்போ மாடி கட்டிட்டோமா, அதனால் இப்போ வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ நிறைய காய்கறிகள்லாம் வேறு போட்டுட்ருக்கேன். இப்போ அது நாம் ஏற்கனவே காமிச்சிருக்கோம் உங்களுக்கு, விதை போட்டு கொண்டாந்தது. இந்த பைத்தங்கான்னு சொல்லுவாங்கள்ல, நான் அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பைத்தங்காய், பாவக்காய், பொல்லங்காய், இப்படி நிறைய வெண்டைக்காய், அப்படி எல்லா காய்களும் போட்டுட்ருக்கேன். அது கொஞ்சம் க்ரோத் ஆகட்டும், கொடி வந்துருச்சு, இப்போ தான் அரும்பு கட்டுது எல்லாத்துலேயும். அதை நான் அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. நன்றி.